வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணி ஆய்வறிக்கை. ஏற்கனவே தென் மாவட்டங்கள் கடந்து அரபிக்கடல் சென்ற நிகழ்வு லட்சத்தீவு அருகே நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே டெல்டா மாவட்ட மழை ஓய்ந்திருக்கிறது. ஆனால் தென் மாவட்டங்களிலே மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களின் மழை இன்று இரவு இன்று இரவுடன் பெரும்பாலும் விலகிவிடும். நாளை காலையுடன் முற்றிலுமாக விலகிவிடும். எதிர்பார்த்தது போலவே பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு இடைவெளியாக இருக்கும். இதில் நாம் எங்கெங்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்தோமோ அப்போது அனைவருக்கும் அது பீதி, ஒரு அச்சமூட்டும் வகையில் அந்த எச்சரிக்கை எல்லாம் இருந்திருக்கும். அனைத்துமே துல்லியமாக நடைபெற்றிருக்கிறது. மாஞ்சோலை நாளுமுக்கு ஊற்று சொன்னோம், ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல் பொழிந்தது, ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஒரு நாள். குற்றாலத்தில் கொட்டியது, பாறைகளால் தடுப்பு வெளியே உடைந்தது. குற்றாலத்தில் நிலச்சரிவு கூட, நிலச்சரிவு ஏற்படும் வகையில் ஒரு ஆபத்தான நிலையில் பாறைகள் பிளவு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாமே வெள்ளப்பகுதி, வெள்ளம். கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலையும் நிலச்சரிவு. உடுமலைப்பேட்டை அமராவதி அணை நிரம்பியது. ஒரு லட்சம் கனடிக்கிட்ட காவிரிக்கு வருகிறது கரூர் மாவட்டத்தில். பாபநாச அணை திறக்கப்படும். மாவட்ட நிர்வாகத்துடன் நீங்கள் இணைந்தே இருங்கள். மாவட்ட நிர்வாகம் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையின்படி நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டோம். பாபநாசம் டே அணைகள் மற்றும் அணை திறக்கலைன்னா கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்த மழை, தென்காசி மாவட்டத்தில் பெய்த மழையெல்லாம் பாபநாசத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்னும் ஒதுக்கி இருந்தாலும் மழை பொழிந்திருக்கிறது. ஆனால் ஏரி குளங்களை நிரப்பாமல் சில மாவட்டங்களை ஒதுக்கி இருக்கிறது, குறைவான மாவட்டங்கள் அதுவும். அவற்றிற்காகவும் மீண்டும் அனைவருக்கும் எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் நான் சொன்னப்போ உடுமலைப்பேட்டை மறையூர், அதாவது அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மறையூர்லேயும் நேற்றைக்கு வெள்ள பாதிப்பு. ஆகவே சொன்னவையெல்லாம் சரியாக நடந்திருக்கிறது. ஆகையின் காரணமாக நம்முடைய அறிக்கையில் கொடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கையை தயவுசெய்து பின்பற்றுங்கள். அரியலூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட ஒரு ஆற்று வெள்ளத்தில் ஒரு குடும்பத்தினரை சிக்கி கொண்டார்கள். அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கூட மூன்று உயிரிழப்புகள் ஏற்பட்டது. ஆக இப்படிப்பட்ட அறிவிக்கப்பட்டது போலவே அமைந்திருக்கிற காரணத்தினாலே நம்முடைய அறிக்கையில் சொல்லக்கூடிய சொல்லக்கூடியதை ஒரு கருத்தில் கொண்டு பதட்டம் இல்லாமல் நிதானமாக முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். அவ்வளவுதான். முடிந்தவரை அவர்களுக்கு எல்லோருக்கும் பகிரணும். முதல்ல அவர்களுக்கு இந்த தகவலை கொண்டு செல்லணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஏற்கனவே பெய்த மழையில் ரெண்டு சுற்று மழையில் இன்னும் ஏரி நிரம்பாத ஒரு சில மாவட்டங்களுக்காகவே அடுத்த மழையும், ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு, அதாவது கடலூர் மாவட்டத்திற்கு, அரியலூர் மாவட்டத்திற்கெல்லாம் மீண்டும் விழுப்புரத்துக்கெல்லாம் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதியில் வெள்ளம் பாதித்திருக்கிறது. ஏற்கனவே கொல்லுமாங்குடிக்கு வடக்கே மயிலாடுதுறை மாவட்டமெல்லாம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தியது பயிர்களை மட்டும். கடலூர் மாவட்டம் பெரிய முதல் சுற்றில் வடக்கு கடலூர் வடக்கு பாதிப்பு, இரண்டாவது சுற்றில் கடலூர் தெற்கு பாதிப்பு. இப்படிப்பட்ட நிகழ்வு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற நிலையில் அடுத்த நிகழ்வு வருவது பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலையும், ஏரிகள் நிரம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்கு கொடுக்கும். அதன் அடிப்படையில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலையானது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில், அந்தமான் கடற்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. தெ தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் அது சரியாக சொல்லப்போனால் டெல்டா மாவட்ட கரையிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலிருந்தே ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஏன்னா தொலைவில் இருக்கிறதுனால சென்னைனா ஒரு இப்போ இருபது கிலோமீட்டர் கூட போகும், அவ்வளவுதான். டெல்டா மாவட்டத்திலிருந்து நாம் எப்பொழுதும் அளவே எடுப்போம். ஏன்னா டெல்டா மாவட்ட கரையை தான் அது நெருங்க போகிறது முதல்ல. பிறகு அது அங்கும் இங்கும் போனாலும் இறுதியில் டெல்டா மாவட்டத்துக்கு அருகே தான் செயலிழந்து கரையை கடக்க போகிற காரணத்தினாலே எப்பொழுதுமே நாகப்பட்டினம் மற்றும் வேதாரண்யம் பகுதியிலிருந்தும் வட இலங்கை யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன்துறை பகுதியிலிருந்தும் நாம் இனிமேல் கிலோமீட்டரை அறிவிப்போம். இப்பொழுது அந்த நிகழ்வு ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. பொதுவாக எந்தவித சிறு நிகழ்வையும் நம்ம கிலோமீட்டரில் அறிவிக்கிறது இல்லை. இருந்தாலும் இப்போ சிறு நிகழ்வு நிறைய மழைப்பொழிவு தரும் நம்ம சொல்லியிருந்தபடியே சிறு நிகழ்வு கூட நிறைய மழைப்பொழிவு, செயலிழந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதிகள் கூட திருநெல்வேலியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறது. சும்மா அது போய் செயலிழந்து அரபிக்கடலில் லட்சத்தீவில் நீடித்து கொண்டிருப்பதே நேற்றைக்கு விடிய விடிய டெல்டாவில் அச்சுறுத்தும் மழை. நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் திருவாரூர்லையும் அதிக மழை, தென் மாவட்டங்களுக்கு தொடர் பாதிப்பு மழை. இந்த நிலையில் அடுத்த நிகழ்வு சிறு நிகழ்வாக இருந்தாலும் கிலோமீட்டரில் அறிவிப்பதற்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மையத்தை அறிவிக்கிறேன். ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் தொலைவில்.
இது பதினாறாம் தேதி மாலை இரவிலே மழை தொடக்கம்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இப்போது பதினாறாம் தேதி நள்ளிரவு தான் மழை பொழிவை தொடக்கம். பதினேழாம் தேதி அதிகாலையில் கண்டிப்பாக மழை பொழிந்து கொண்டிருக்கும். பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை மழை பொழிந்து கொண்டிருக்கும். அது ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டரை மழை பொழியக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எங்கே இருக்கும்னா ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். சுமார் ஆயிரம் கிலோமீட்டரை, அதாவது ஞாயிறு திங்கள் சனி ஞாயிறு திங்கள் இந்த மூன்று நாள் நகர்கிறது. ஆயிரம் கிலோமீட்டர் மூன்று நாளில் நகர்ந்து வந்துடுது. வரும் வழியிலேயே அது காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாவதற்கு அதிக வாய்ப்பு. புயலாக உருவாகவும் வாய்ப்பு இருக்குது. புயலாக உருவானால் சக்தி என்ற பெயர் சூட்டப்படும். ஆனால் உருவானால் கடலிலேயே அது பெயர் சூட்டப்பட்டு கடலிலேயே அதோட பெயரை இழந்துடும். ஏன்னா கரை கடக்கும் முன் செயலிழந்துடும். செயலிழப்பது சாதாரண செயலிழப்பு மட்டும் இல்லை, அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த நிலை கூட வராது, ஆழ்ந்து கூட வராது. ஒரு வெல்மார்க் லோ ப்ரெஷர் அளவுக்கு செயலிழந்து போயிடும். அதனால் காற்று பற்றிய அச்சம் உங்களுக்கு வேண்டாம். ஐநூறாவது கிலோமீட்டரில் வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். அது செவ்வாய்க்கிழமை. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த நான்கு நாட்களும் உச்சபட்ச எச்சரிக்கையாக அதீத மழைப்பொழிவுகள் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உட்பட பெரும்பாலும் இந்த வரக்கூடிய நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் வடக்கே அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த வடகடலோரம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரத்தின் கடலோர பகுதி, வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதி டெல்டா உட்பட திருச்சி வரைக்கும் உள்ளே நாமக்கல், சேலம் வரைக்கும் கூட, அதாவது இந்த கரை கடப்பதற்கு முன் பெய்யக்கூடிய மழையை நான் சொல்கிறேன். கரை கடந்த பிறகு அது உள்ளே போகும், கரை கடப்பதற்கு முன் சொல்கிறது. ஆனால் எல்லா மாதிரிகளும் அமெரிக்கா அப்புறம் எல்லா மாதிரிகளுமே எதுவுமே தமிழ்நாட்டிற்கு வந்து கரை கடப்பதாக காட்டப்படவில்லை. இன்றைக்கு அமெரிக்க மாதிரியை பார்த்திங்கன்னா அப்படியே மியான்மர் போய் வரைக்கும் வரைய போட்டிருக்கு. ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம், மியான்மர் வரைக்கும் போட்டு அப்படியே சுற்றி கொண்டு காட்டி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாம் பொய்த்து போகும். நிச்சயமாக நம்முடைய அறிக்கை மிக சரியாக இருக்கும். மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு உண்டானது தான். நான் ஏற்கனவே நான்கு நிகழ்வும் தமிழ்நாட்டிற்கு தான், வட இலங்கை அருகே தான், டெல்டா மாவட்டத்துக்கு அருகே தான் அது வரும். ஆகவே டெல்டா மாவட்டம் மட்டும்தான் இன்னும் பாதிக்கப்படாமல் இருக்கிறது. வடக்கு டெல்டா கொஞ்சம் பாதித்திருக்கிறது. ஆனால் டெல்டாவின் பகுதியில் பாதிக்காமல் இருந்தாலும் நான் பாதிக்கணும்னு நான் சொல்லலை, நான் முன்னெச்சரிக்கை கொடுப்பதற்காகவே இந்த அறிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சார் முன்னெச்சரிக்கை, பீதி எதுவும் கிளப்புறீங்களா? இல்லை, அப்படி அல்ல. வடிகால்களை சரி செய்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். வடிகால்களை சரி செய்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே பலமுறை எச்சரிக்கை கொடுத்தும் பழுதான இல்லத்திலையும் பழுதான சுவர்கள் நிடை கரைந்து போயிருக்கக்கூடிய சுவர்கள் அருகே உறங்குதல், ஆற்றிலே இறங்குதல், ஆற்றிலே டென்ட்டு போட்டு தூங்குறாங்க நைட்டில் வெள்ளம் வர்றது கூட தெரியாமல், இப்படியெல்லாம் நடக்கிறாங்க மக்கள். அதே போல் கால்நடைகளை பாதுகாத்தல், இவையெல்லாம் நாம் முன்னெச்சரிக்கையை நாம் வந்து திங்கட்கிழமை ரெண்டு நாளில் எடுத்துக்கொள்ளணும். ஞாயிறு திங்கள் ரெண்டு நாளும். முதல் மழை டெல்டா மாவட்டங்களுக்கு தொடங்கி அப்படியே அது அதே நாளில் சென்னை வரைக்கும் மழைப்பொழிவு நன்றாக கொடுக்க தொடங்கும். கடலூர், விழுப்புரம் உட்பட மயிலாடுதுறை, ஒட்டுமொத்த டெல்டா, வடகடல் ஓரம், வட உள் மாவட்டங்கள், திருச்சி வரைக்கும் மத்திய உள் மாவட்டங்கள், பிறகு நெருங்கி இன்னும் வரும்பொழுது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். கரை கடப்பது மத்திய மாவட்டங்கள் வழியாகத்தான். அது திருப்பூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் வழியாக தான் மேற்கு நோக்கி போகும், செயலிழந்து போகும், நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு போகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இது திண்டுக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி மக்களுக்கு மழை ஏரிகளை நிரப்பப் போகிற என்ற மகிழ்ச்சி கிடைக்கும். ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, கரூர் மாவட்டத்திற்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், மழை நிரப்பப் போகிறது என்று ஏரிகளை. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதே போல் சேலம், தருமபுரி, நாமக்கல் வடக்கு, நாமக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிக்கெல்லாம், சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிக்கெல்லாம். ஆனால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு சற்று அச்ச உணர்வை ஏற்படுத்தும். ஆகவே பருவமழையானது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை இருக்கிற காரணத்தினால இரண்டு நிகழ்வுகள் மூன்று நிகழ்வுகள் தான் நிறைவடைந்திருக்கிறது, இன்னும் நிகழ்வுகள் இருக்கிறது என்பதனால் நம்ம தொடர்ந்து முன்னெச்சரிக்கைகள் எடு இருந்தால் ஏற்கனவே இருந்த பாதிப்பு போல் இல்லாமல் கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். ஆகவே முன்னெச்சரிக்கை நம்முடைய பாதிப்பை குறைக்கும். ஆனால் மழைப்பொழிவு கண்டிப்பாக பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் நிறைய இருக்கிறது என்பதையும் சற்றே உணர்ந்து வடிகால் வசதிகளை சரி செய்து கொண்டு, அதே போல் என்னென்ன முன்னெச்சரிக்கை என்பது உங்களுக்கு தெரியும். மழை மழைக்கு மட்டும்தான் நீங்கள் முன்னெச்சரிக்கணும். காற்று அச்சம் வேண்டாம், காற்று இருக்காது. அது புயலாக உருவானாலும் கடலிலேயே கரைந்து போய் கடலிலேயே காற்று கலைந்து செயலிழந்து சாதாரண நிகழ்வாகத்தான் அது கரை கடந்து போகும். நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். கடலில் இருந்து கொண்டே நான்கு நாட்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், மூன்று நாட்களுக்கு குறையாமல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் தினசரி அவ்வப்பொழுது எல்லா அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுக. அச்சம் பீதி வேண்டாம். முன்னெச்சரிக்கைக்கான பதிவு இரண்டு நாள் இருக்கிறது. வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுங்கள். பூச்சி விரட்டி போன்றவையெல்லாம் அடிக்க வேண்டாம், உரமிட வேண்டாம். இவையெல்லாம் உங்களுக்கான இதெல்லாம் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை தான் இது கூட. ஆகவே வடிகால் வசதியை சரி செய்து கொள்ளுதல், பெய்ய பெய்ய தண்ணீரை வெளியே விடுதல், பெய்ய போகிறது என்று தண்ணீரை வெளியே விடக்கூடாது. இவையெல்லாம் உங்களுக்கான முன்னெச்சரிக்கையில் ஒன்றாக அமைய வேண்டும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருப்பது கட்டாயம். அச்சம் வேண்டாம், முன்னெச்சரிக்கையுடன் இருப்போம், இணைந்தே இருப்போம். நன்றி.